Praise the Lord. மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த காலை நேரத்திலே ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறதான ஒரு நல்ல ஆலோசனை. இந்த நாளிலே நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்திலே ஒரு அழகான ஒரு சம்பவத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். என்ன என்றால், குணசாலியான ஸ்திரீ. இன்றைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெண்களிலே அநேக வகைகள் உண்டு. ஆனா நம்ம எப்படிப்பட்ட பெண்களாய் இருக்கிறோம், நாம் எப்படிப்பட்ட பெண்களாய் இருக்கிறோம் அப்படின்னு நீங்க பார்க்கும் பொழுது நம்ம சில நேரங்களில ஆவியானவர்கிட்ட இப்படி கூட நம்ம கேட்கணும் இல்லையா? அதுல ஒரு பெண்ணை குறித்து நம்ம இப்ப பார்க்க போறோம். அவங்க பேரு, அவங்களுக்கு என்னன்னா குணசாலியான ஸ்திரீ. அப்படின்னு குணசாலியான ஸ்திரீயினுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரொம்ப அழகா இருக்கணுமா அப்படின்னா அதெல்லாம் இல்ல, அவங்களுடைய கேரக்டர் அப்ப எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்திலே சொல்லுகிறது. குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவனுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. என்னவாமா? முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. அப்படின்னா அவ்வளவு ஸ்பெஷல், அவ்வளவு வேல்யூ அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு இருக்கிற கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவர்களுடைய விலை உயர்ந்தது. அவர்கள் என்ன செய்வாங்க, குணசாலியான ஸ்திரீ என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல தன்னுடைய கணவருடைய சம்பத்து குறையாமல் பார்த்துப்பாங்க. ரெண்டாவது சொல்றாங்க, அவள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் தீமைக்கல்ல நன்மைக்கு ஏதுவாகவே எதுனாலும் செய்வான். எதுவுமே அவங்க கிட்ட தீமை இருக்காது. எப்பவுமே பார்த்து பார்த்து எது நன்மை, எது கரெக்ட், எது எப்படி நம்ம ஆண்டவருக்குள்ள வாழணும், எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா செய்வாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உற்சாகமா வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. அந்த குணசாலியான ஸ்திரீ என்ன பண்ணுவாங்களாமா, சோம்பேறித்தனமே இருக்காது. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல இருக்கிற ஒரு 2 பேருக்கு சமைக்கணும்னாவே என்னால முடியல, ஹோட்டல்ல வாங்கிக்கிங்கன்னு சொல்ற பிள்ளைகளை நாங்க பாக்குறோம். ஆனா அந்த குணசாலியான ஸ்திரீயா இருக்கிற பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, 10 பேர் இல்ல 20 பேர் இருந்தாலும் தானே சமைப்பாங்க. ஏன்னா உற்சாகமா என்ன பண்ணுவாங்களாம், அவங்க சமைப்பாங்க, உற்சாகமா அவங்க வேலை செய்கிறவர்களா இருப்பார்களாம். அடுத்தது அவங்க என்ன சொல்றாரு, 15வது வசனம், அவள் இருட்டோடு எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காரிகளுக்கு படி அளக்கிறாள். ஆமா, ஒரு பெண் என்ன பண்ணுவா, இருட்டோடு எழுந்து, ஒரு பழமொழி இருக்கு தெரியுங்களா, ஒரு பெண் என்ன பண்ணுவாள், எல்லாருக்கும் கடைசியா படுத்து எல்லாருக்கும் முன்னாடி எழுந்திருப்பாங்களாம். அப்போ இப்படி எழுந்திருக்கிறவங்க யாருன்னா குணசாலியான ஸ்திரீ. அவங்க என்ன பண்ணுவாங்களா, இருட்டோடு எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுக்கிறாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, அவள் ஒரு வயலை விசாரித்து வாங்கி தன் கைகளினால் சம்பாதிக்கிறாள். இன்னைக்கு நிறைய பெண்கள் நான் வீட்டுல வேலை செஞ்சே சலிச்சு போயிட்டேன், இல்ல, அப்ப நீ குணசாலியான ஸ்திரீ அல்ல.
நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு பெண் வீட்டையும் பார்க்கணும், ரெண்டாவது அவங்க என்ன செய்யறாங்கன்னா வருமானத்தை உண்டாக்குறவளா இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க தான் குணசாலியான ஸ்திரீ இல்லையா? தன்னிட்ட என்ன திறமை இருக்குதோ, எது வேணா இருக்கலாம், ஒரு டெய்லரிங்கா இருக்கலாம், ஒரு சமைக்கிறதா இருக்கலாம், இல்ல ஒரு என்ன சொல்ற ஆரிய ஒர்க்கா இருக்கலாம், பியூட்டிஷியனா இருக்கலாம், எதுவும் என்ன ஒண்ணு உங்ககிட்ட என்ன டேலண்ட் இருக்கு அதை என்ன பண்ண வச்சு ஒரு ஏர்ன் பண்ணணும், ஒரு வருமானத்தை உண்டாக்கணும். உங்களுடைய பங்குக்கு உங்க வீட்டுல ஒரு வருமானம் வரணும். அவங்கதான் யாரு? குணசாலியான ஸ்திரீ. அடுத்தது அவள் என்ன செய்கிறார்? தன்னை பலத்தினால் இடை கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். இவள் அதோடு மட்டும் இல்ல, ஒரு தொழில் மாத்திரமல்ல, அதை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி நிறைய காரியம் அந்த குணசாலியான ஸ்திரீ என்ன பண்ணுவாங்க, எதை செய்தாலும் அதை சக்சஸா செய்வாங்க, நேர்த்தியா செய்வாங்க. அதை வந்து என்ன பண்ணுவாங்க, லாபம் தரக்கூடியதாக செய்வாங்க. செய்யறதோடு மாத்திரம் தனக்கும் தன் பிள்ளைகள் தன் குடும்பத்திற்கு மாத்திரமல்ல, அவர்கள் சிறுமைப்பட்டவர்களுக்கு உதவி செய்வாங்க, ஏழைகளுக்கு உதவி செய்வாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் யாருன்னா குணசாலியான ஸ்திரீ இல்லையா? இன்னைக்கு இந்த காரியத்தை நம்ம அவங்க சொல்றாங்க, அந்த வீட்டார கரெக்டா கவனிச்சுப்பாங்க, நல்ல ஆகாரம் கொடுப்பாங்க, வருமானத்தை உண்டாக்குவாங்க, அதிகாலையில் எழுந்திருப்பாங்க. இதெல்லாம் குணசாலியோட குணங்களா இருக்கு. ஒரு முறை கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக என்னை பார்க்கறதுக்கு ஒரு சகோதரர் வந்தார். அவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய மகனுக்கு 7 வருடங்களாக நான் வந்து என்ன பண்றேன், பெண் பார்க்கிறேன். அப்போ என்கிட்ட ஜெபிக்க வந்த பொழுது ஆண்டவர் சொன்னார், இவர் ஜெபிக்கிற விதம் தவறு அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், பிரதர் நீங்க என்னன்னு ஜெபம் பண்றீங்க? என்னுடைய மகளுக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கை துணை வேணும்னு கேட்கிறார். ஓகே, அதுக்கப்புறம் அவ்வளவுதான். அப்ப ஆண்டவர் சொன்னாரு, வர்ற பெண் அவர்களுடைய மகனுக்கு ஏற்ற துணையா இருக்கும், வந்து 3வது மாசமே அவ தனி குடித்தனம் போயிருவா, அப்புறம் என்ன கேட்க கூடாது, கரெக்ட் தானே? அப்ப என்ன செய்யணும், என்னுடைய குடும்பத்திற்கு ஏற்ற ஒரு நல்ல மருமகளை தாங்க அப்படின்னு கேட்டா உங்க பையனுக்கு ஏற்ற ஒரு நல்ல மனைவி கிடைக்கும், உங்க குடும்பத்திற்கு ஏற்ற ஒரு நல்ல மருமகள் கிடைக்கும். அப்ப பாருங்க, ஜெபிக்கிறதுல எப்படி ஒரு ஞானமா கேட்கணும். இதை பார்த்து கொண்டு இருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் இதுவரையும் குணசாலியா இல்லாமல் இருந்தால் இந்த நாளிலிருந்து கேட்க ஆரம்பிக்கும். நானே ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக என்னுடைய மகனுக்காக நான் ஜெபித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது என் ஆண்டவர் எனக்கு இதை கற்றுக் கொடுத்தார். ஆண்டவரே, எனக்கு வரக்கூடிய மருமகள் எப்படி இருக்க வேண்டும் எப்படின்னு சொல்லி நான் ஜெபிக்கும் பொழுது என் தேவ ஆவியானவர் சொல்லி கொடுத்தது, குணசாலியான ஸ்திரீயாய் சொல்லு. எவ்வளவு அழகா சொல்லி கொடுக்கிறார் பாத்தீங்களா?
குணசாலியான ஸ்திரீயை கேளு உன்னுடைய வீட்டுக்கு, புத்தி உள்ள ஸ்திரீயை கேளு, கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயை கேளு, உன் மகனுக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கை துணையை கேளு. இப்படியெல்லாம் கேட்கணும்னு சொல்லி கொடுத்தார். இதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு சமயம் நம்ம என்ன பண்றது இல்லை, இதெல்லாம் கேட்கறது இல்லை, கேட்கறதுக்கான ஞானம் இல்லை. இதை பார்த்து கொண்டு இருக்கிற தேவ பிள்ளைகளே, ஒரு சமயம் நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு சமைக்கிறதே பெரிய கஷ்டம், நான் வீட்டு வேலை காலையில இருந்து செய்யறேன்னு சொன்னீங்கன்னா நீங்க குணசாலியான ஸ்திரீ அல்ல. இப்போ இவ்வளவு நாள் போனா போயிட்டு போகுது, இனியாவது ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்ட பிறகு நான் குணசாலியான ஸ்திரீயா இருக்க ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றும் என்று கேட்பீர்களானால் கர்த்தர் உங்களையும் அவர் மாற்றுவார். ஏனென்றால் அவர் பரம குயவன், நீங்களும் நானும் களிமண். நிச்சயமாக நாம் விரும்பும்படியாக அவர் நம்மை என்ன பண்ணுவார்? வளைந்து கொள்ளுவார். God bless you.